Goa banking loans housing loan appointment இங்கே மானாம்பதியில் ஒரு கஸ்டமரை பார்த்து முடித்து இங்கே உருவாகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய 713வது தேவ செய்தி அன்பினை பற்றி பார்க்கலாம். நேற்றைய தினத்திலும் உலகம் முழுவதும் இந்த அன்பின் தினம் கொண்டாடப்பட்டது. இந்த அன்பின் தினத்தை ஜனங்கள் ரொம்ப ஏராளமாக பிரம்மாண்டமாக அந்த ஒரு நாள் தான் அந்த கூத்தும் கொண்டாட்டமும் அந்த நிகழ்வுகளும். இதுதான் உண்மையான அன்பா? கிடையாது. உலகம் உள்ளவரை இந்த பூமியிலே அன்பை கர்த்தர் இயேசு கிறிஸ்து உலகத்தில் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த அன்பு என்ன தெரியுமா? அது உலக அன்பு கிடையாது, தேவனுடைய அன்பு. கடவுள் ஒரு மனிதனிடத்தில் வந்து உனக்காக உயிரையும் உனக்காக ரத்தத்தையும் உனக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன், இதுதான் அன்பு. உயிரை கொடுக்கக்கூடிய அன்பு தான் உலகத்தில் உன்னதமான அன்பு என்று சொல்லி தெய்வீக அன்பை மனிதனுக்கு கற்றுக் கொடுத்துட்டு போகிறார். அதனால தான் அந்த அன்பு இந்த உலகத்தில் கற்றுக் கொடுக்கப்பட்டது தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அதனால இந்த உலகத்தினுடைய அன்பு இருக்குது பாருங்க, அது உன்னிடத்தில் கவை உள்ளவரை, உன்னிடத்தில் சுவை உள்ளவரை, உன்னிடத்தில் பொருள் பணம் இருக்கிற வரை தான் அந்த உலகத்தினுடைய அன்பு. மற்றபடி போனீங்கன்னா அதை தூக்கி எறிந்து விட்டு போயிடுவாங்க. இந்த பேங்கிங் லோன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறதுனால அனுதினமும் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு. அந்த தேவை முடிகிற வரைக்கும் தான், அந்த காரியம் நடக்கிற வரைக்கும் தான், அவங்க லோன் பணம் அவங்க கைக்கு போற வரைக்கும் தான் அந்த அன்பு. ஆகவே இந்த உலகத்தினுடைய அன்பு போலியானது. இயேசு கிறிஸ்து நிறைய அன்புகளை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மனுஷனிடத்தில் அன்பு கூர்ந்துட்டார் வச்சுங்களேன், அவர் நிறைய சர்ப்ரைஸ் வச்சிருப்பார் மனுஷனுக்கு. அவர் ஆயத்தம் பண்ணினவைகளை நம்மளுடைய கண்கள் இதுவரைக்கும் காணல. அது என்ன ஆசீர்வாதம் நம்ம காதுகள் கேட்கல, நம்ம இருதயத்துக்கு அது தோன்றாது. அவ்வளோ பெரிய அதிசயங்களை கர்த்தர் இந்த பூமியில நமக்காக வச்சிருக்கிறாராம். இந்த அன்பு தான் இந்த உலகத்தினுடைய நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதல். அன்பிலே எல்லாத்தையும் இயேசு கிறிஸ்து அடக்கிட்டாரு. அதனால அந்த அன்பு எப்பொழுதுமே மாயமற்றதா இருக்கணும். போலியான அன்பு, மாயையான அன்பு, நடிக்கக்கூடிய அன்பு, இதெல்லாம் தேவனுடையத்தில் இருக்கவே கூடாது என்று கர்த்தர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். இந்த அன்பு இந்த உலகத்திலே கடைசி காலத்திலே தணிந்து போயிடும், அதாவது அழிந்து போயிடும். எப்படி தெரியுமா? இயேசு கிறிஸ்து பூமிக்கு வரும்பொழுது உலகத்திலே யார்கிட்டையும் அன்பு இருக்காது, எல்லாம் போலியான அன்பு தான் காட்டி கொண்டு இருப்பாங்களாம். ஏன்னா அக்கிரமம் மிகுதி ஆயிடுமா கடைசி காலத்துல. இப்பவே எவ்வளவு மிகுதி ஆயிடுச்சு தெரியுமா? ஆகவே தாவீது என்பவர் சொல்லுகிறார், என் பெலனாகிய கர்த்தாவே, நான் உம்மிடத்தில் அன்பு கூறுவேன். ஆகவே இந்த பூமியிலே உனக்கு எப்படிப்பட்ட நம்பிக்கை இருந்தாலும், உனக்கு எப்படிப்பட்ட விசுவாசம் கடவுள் மீது இருந்தாலும், அன்பு இல்லை என்று சொன்னால் ஒன்றுக்குமே நீ பிரயோஜனம் இல்லாதவன். அன்புதான் எல்லாவற்றை காட்டிலும் முதலாவதான பெரிது என்று சொல்லுகிறார். அதனால முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் என்னிடத்தில் அன்பு கூறுவாயாக என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்திருக்கிறார். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவனுக்கு 1000 தலைமுறை மட்டும் நான் இரக்கம் செய்கிற தேவன் என்று சொல்லுகிறார். பிலேயாம் என்ற ஒரு ஊழியக்காரன் எது சொன்னாலும் அது நடக்கணும். அவர் பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கிறதுக்காக போறான். வசனம் சொல்லப்படுகிறது, தேவன் அந்த ஜனங்கள் மீது அன்பு வைத்தபடியினால் அந்த சாபத்தை கூட ஆசீர்வாதமாக மாற்றி அந்த ஜனங்களை ஆசீர்வதித்தார். இதுதான் அன்பு.
ஆகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அன்புதான் அந்த உலகத்தில் தலை சிறந்தது. அதற்கு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் தான் அந்த அன்பை ருசி பார்க்க முடியும், மற்றவர்களுக்கும் அந்த அன்பின் சுவையை தர முடியும். இயேசு கிறிஸ்து உங்களை அன்போடு அழைக்கிறார். இந்த உலகத்தை அழிக்கப்படாமல் இன்றைய நிலை வரைக்கும் அவர் காத்துக்கொள்வது எந்த மனுஷனும் கெட்டு போயிடக்கூடாது என்ற ஒரு அன்பு. அந்த அன்பிலே அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அழைக்கிறேன். அடுத்த தேவ செய்திகளோடு.